வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, களக்காடு பக்கத்தில் கீழப்பத்தைங்கிற இடத்துக்கு வந்து நம்ம சோலார் அமைச்சு கொடுக்க வந்திருக்கோம். இப்போ இவங்களுக்கு என்னென்னா 2HP openwell pump. அதாவது இவங்க வந்து இவங்க கிணறு இருக்குது. கிணறு வந்து 30 அடி ஆழம். 30 அடி ஆழத்தில் வந்து இவங்க ஜென்ரேட்டர் பயன்படுத்தி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த 2 ஏக்கருக்கு இவங்களுக்கு வந்து அது கட்டுப்படி ஆகலை. ரெண்டாவது மூணாவது வந்து இவங்க குளத்து பாசனம் இருந்தது. குளத்து பாசனம் இப்போ தண்ணி கிடையாதுனால இவங்களால அது விவசாயம் செய்ய முடியல. அப்போ வந்து ஃபுல்லாகவே மழையை நம்பி தான் இவங்க வந்து விவசாயம் நடந்துட்டு இருந்தது. அப்போ நம்ம சோலாரை பார்த்தாங்க. அப்போ அந்த மாதிரி சோலார் பயன்படுத்தினா நமக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு இதை அமைச்சு கொடுத்தோம். உண்மையிலே இவங்களுக்கு வந்து பிரயோஜனமாக அமைஞ்சிருக்குது. ஸோ இதேமாதிரி நிறைய இடங்கள் வந்து தண்ணிங்கிறது தேவைப்படும். அது எப்படி பண்ண முடியாமல் இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த விவசாயிகளுக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் போய் சேர்ந்தால் அவங்களுக்கு ஒரு முறை நம்பிக்கை கிடைக்கும். நானே தெரிஞ்சுக்கிட்டேன், சோலார் கம்பெனி பக்கத்தில் இருந்துமே அவங்களுக்கு ஒரு திருப்தி வரல. இதனால எதுவும் பிரச்சனை ஆகுமோ என்ன ஆகுமோ அப்படின்னு பயப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு நம்பிக்கையை நம்ம ஒரு 4-5 சைட்டு பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு முழு திருப்தி கிடைக்குது. ஸோ முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பிரயோஜனமாக அமையும். அதே போல் இவங்க கரண்ட்டுக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க. 2021 அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அவங்களுக்கு கரண்ட் எட்டி பார்க்கல. அப்போ அவங்களுக்கு வந்து காலத்தை வந்து டைமை யோசித்து பாருங்கள். ஒரே ரெண்டே ரெண்டு போஸ்ட்டு தான் போடணும். ஆனால் அது போடுறதுக்கு இவ்வளோ டிலே பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இடம் வந்து பாதிப்புக்குள்ள இடம் நிறைய இருக்குது. நீங்களும் சோலார் பயன்படுத்துங்க, உங்கள் இடத்த பசுமையாக்குங்க, விவசாயத்தை பெருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நன்றி நண்பா.